சிம்பிள் தமிழின் அன்பு வணக்கங்கள். ந எங்கே வரும், அதனுடன் தன்னகரம் பற்றியும் அறிந்து கொள்வோம். ந வரிசை எழுத்துகள் எவை? ந தொடக்கம் நௌ வரையான உயிர்மெய் எழுத்துகளும் இந்த் என்ற மெய்யெழுத்தும் சேர்ந்து நகர வரிசை எனப்படும். நகர வரிசையை சுருக்கமாக நகரம் என்று கூறுவர். இந்த நகர வரிசை எவ்வாறு உச்சரிக்கப்படுகிறது? உச்சரிப்பு: மேல்வாயின் முன்பகுதியிலுள்ள வெட்டும் பற்களின் பின் பகுதியுடன் மேல் அண்ணம் சேருமிடத்தை நாக்கின் நுனிப்பகுதி வருடும் பொழுது எழுப்பப்படும் ஒலி ந. ந. ஒரு முறை சொல்லி பாருங்கள். ந ந. இதே முறையில் நகர வரிசை எழுத்துகள் உச்சரிக்கப்படும். நகர வரிசை எழுத்துகள் எங்கெல்லாம் இடம்பெறும்? நகர வரிசை உயிர்மெய் எழுத்து ஒரு சொல்லின் ஆரம்ப எழுத்தாக வரும். பாருங்கள், நரி, ந, நிறை, நீ, நுரை, நூல், நெல், நேர், நொதி, நோ. நகர வரிசை எழுத்துகள் இந்த சொற்களில் ஆரம்ப எழுத்தாக இடம்பெற்றுள்ளது. அதே நேரம் ஒரு சொல்லின் இடையிலும் நகர வரிசை எழுத்துகள் வரும். தேநீர், சிந்து நதி, கிணற்று நீர். இந்த சொற்களில் பாருங்கள், சொற்களின் இடையிலும் நகர வரிசை இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் ஒரு இடத்திலும் ந என்ற எழுத்து இடம்பெறும். செயலை அடிப்படையாக கொண்ட பெயர்ச்சொல் நர்விகுதி ஏற்கும் பொழுது ந வரும். செயலை அடிப்படையாக கொண்ட என்று கூறும் பொழுது தொழிற்பெயர்கள். தொழிற்பெயர்கள் தொழிலை செய்தவரை குறிப்பதற்கு நர்விகுதி எங்கெல்லாம் சேருகிறதோ அந்த இடத்தில் ந இடம்பெறும். உதாரணத்துக்கு பாருங்கள், இயக்குனர். ஒரு தொழிற்சாலையை இயக்குபவரை அல்லது ஒரு படத்தை இயக்குபவரை இயக்குனர் என்று கூறுவர். அவர் இயக்குதல் என்ற தொழிலை செய்வதனால் அவர் இயக்குனர் என அழைக்கப்படுகிறார். இந்த இடத்தில் ந சேர்ந்துள்ளது. நடத்துனர், ஆளுநர். ஆளுவதனால் ஆளுநர். ஆளுதல் என்ற தொழிலை செய்வதனால் ஆளுநர் என அழைக்கப்படுகிறார். ஆளுநர் என்று கூறும் பொழுது ந இடம்பெற்றுள்ளது. செருக்குனர், செருக்கை உடையவர், கர்வமுடையவரை செருக்குனர் என்று கூறுவர். ஓட்டுநர், ஒரு வாகனத்தை செலுத்துபவரை ஓட்டுநர் என்பர். இந்த இடத்தில் ஒரு பெயர்ச்சொல் தொழிலை கொண்டு அழைக்கப்படும் இடத்து அந்த தொழிலை செய்தவரை நர்விகுதி சேர்த்து தொழிற்பெயராக அழைக்கப்படுகிறார். இன்னும் சில உதாரணங்கள்.
பொருணர் அதாவது சண்டையிடுபவர், கொல்லுனர், வாங்குனர், வீழ்த்துனர், நிலைநாட்டுனர். தன்னகரம் என்றால் என்ன? கீழ்வரும் சொற்களை பாருங்கள். பந்தம், தந்தம், மந்தம், பந்தி, நந்தி, சாந்தி, சிலந்தி, சந்து, சிந்து நதி. இந்த சொற்களை நீங்கள் கவனித்தீர்களாயின் இந்த் என்ற எழுத்துக்கு அருகில் த வரிசை இடம்பெற்றுள்ளது. கட்டாயம் இந்துக்கு அருகில் த வரிசை எழுத்துகளில் ஏதாவது ஒன்று இடம்பெறும். பந்தம் என்பதில் இந்த என்ற மெய்யெழுத்துக்கு அருகில் த இடம்பெற்றுள்ளது. சிலந்தி என்பதில் இந்தென்ற ஒற்றெழுத்துக்கு அருகில் த வரிசையில் உள்ள தி எழுத்து இடம்பெற்றுள்ளது. சிந்து நதி என்பதில் இந்தென்ற ஒற்றெழுத்துக்கு அருகில் த வரிசையில் உள்ள து இடம்பெற்றுள்ளது. இந்தென்ற ஒற்றெழுத்து அல்லது மெய்யெழுத்துக்கு அருகில் த வரிசை த தொடங்கி தௌ வரையான தகர வரிசை எழுத்துகளில் ஏதாவது ஒன்று இடம்பெற்றிருக்கும். இதனையே தன்னகரம் என்று கூறுவர். க ங என்ற வரிசையை சொல்லி பாருங்க. க ங ச ஞ ட ந த ந. இப்ப இங்கு தானாக்கு அடுத்து ந இடம்பெற்றுள்ளது. பொருத்தமான எழுத்துடன் அமைந்த சொல்ல வைத்து கீறிட்ட இடம் நிரப்புக. நீங்கள் இதில் எழுத்தை கவனித்தல் முக்கியமானது. வினா ஒன்று, அவர்கள் விழாவுக்கு வந்தனர். வந்தனர் இரண்டு சுழி ந இர். ஏன் இங்கு அவ்வாறு வந்தது? இது ஒரு வினைச்சொல்லாக இருப்பதனால். வினைச்சொல்லாக வரும்பொழுது இரண்டு சுழி ந இடம்பெறும். வந்தனர். வினா இரண்டு, நிர்வாக ம் பேட்டி அளித்தார். நிர்வாக இயக்குனர். அவர் ஒரு அலுவலகத்தை இயக்குபவராக இருந்தால் இயக்குனர், நிர்வாக இயக்குனர். ந தன்னகரத்தில் உள்ள ந வரும். வினா மூன்று, சிறுவர்கள் ஓடியாடி ம் ஓடியாடி விளையாடினர். இங்கு ஒரு வினைச்சொல், அதனால் இரண்டு சுழி ந. வினா நான்கு, யோகாவில் மாணவர்கள் உலக சாதனையை நிலைநாட்டினர். இங்கு நிலைநாட்டினர் என்பது வினைச்சொல்லாக இடம்பெற்றதனால் இரண்டு சுழி ந வந்திருக்கிறது. வினா ஐந்து, வேக விதிகளை ஒழுங்காக பின்பற்றாத பார ஊர்தி ம் விபத்தில் சிக்கினார். யார்? ஓட்டுநர். பார ஊர்தி ஓட்டுநர் வேக விதிகளை ஒழுங்காக பின்பற்றாததால் விபத்தில் சிக்கினார். அவர் வாகனத்தை செலுத்தியதால், அவர் வாகனத்தை ஓட்டும் தொழிலை செய்ததனால் ஓட்டுநர். நகர வரிசை ந. ஒரு தொழிற்பெயராகவும் அந்த தொழிலை செய்தவர் ஒருமை ஒருவராக இருப்பதனால் ஓட்டுநர் என்பதே இங்கு சரியானதாகும். நன்றி, வணக்கம்.